வணக்கம். அவனுக்கென்னப்பா சுக்கிர யோகம் கிடைச்சிருச்சு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அதற்கு காரணம் சுக்கிரன் வந்து ஆஹ், ஆடம்பரத்தை தருபவன், சுகபோகமான வாழ்க்கையை தருபவன், காசு பணத்தை கொடுக்கிறவன். ஆஹ், லௌகீகத்துல வந்து நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா சுக்கிரனுடைய அருட்கடாட்சம் இருக்கணும். சுக்கிரனுடைய அருட்கடாட்சம் இருக்கணும்னாக்கா குபேர சம்பத்து வேணும். குபேர சம்பத்து வேணும்னா மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். இப்ப வெள்ளிக்கிழமை சுக்கிர வாரம்னே பேரு. அந்த சுக்கிர வாரத்துல வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில குபேரனை மனதார நினைத்து கொண்டு வெள்ளை மொச்சையால செய்யப்பட்ட சுண்டலை நைவேத்தியம் பண்ணணும். வெள்ளை மொச்சையால ஒரு சுண்டல் நைவேத்தியம் பண்ணி குபேரனையும் மகாலட்சுமியையும் நாம மனசார பிரார்த்தனை செய்யணும். அப்படி பிரார்த்தனை செஞ்சுட்டாக்க அந்த மொச்சையை, அந்த வெள்ளை மொச்சை சுண்டலை நைவேத்தியமாக செய்து நம்ம வீட்டுல எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேர்.